அளந்து போயிருக்கானுங்க இப்போ எல்லா கட்சியும். இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரும் 3 மடங்கு அதிகமா வேலை செய்யணும், வேகமா வேலை செய்யணும். அந்த வெறி உன் மனசுல இருக்கணும். அந்த கோபம், அந்த வெறி உன் மனசுல இருக்கணும். ஐயாவையும் நம்மையும் கொச்சப்படுத்தி இருக்கின்ற திமுக வீட்டுக்கு போகணும். காலம் வந்துடுச்சு, நேரம் வந்துடுச்சு. நம்ம குறி வச்சோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அது.
சத்தியமா சொல்றேன் சார், நான் இது சும்மா ஹாபிக்காக பண்ணல. 100% ப்ரொஃபஷனல்.
ஐயா அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வரலாற்றை தெளிவாக தொடக்கத்திலிருந்து சொன்னார்கள். திமுக தொடங்கியது 49 தொடங்கியது, நாம் 89 தொடங்கினோம். 35 ஆண்டுகள் ஆகியும் இன்னும் நாம் ஆளும் கட்சியாக வர முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. நம்மிடம் எல்லாம் இருக்கிறது, மக்கள் பலம் இருக்கிறது, இளைஞர் சக்தி இருக்கிறது, நல்ல தலைமை இருக்கிறது, நல்ல கொள்கை இருக்கிறது, நல்ல செயல் திட்டம் இருக்கிறது. நம்மை விட தமிழ்நாட்டிலே யாரும் தமிழ்நாட்டின் முன்னேற்றத்திற்கான செயல் திட்டங்கள் யாரிடம் இல்லை. உண்மையான செயல் திட்டம், அவ்வளவு திட்டங்கள் எல்லாமே இருக்கிறது. ஆனால் மக்களுடைய அங்கீகாரம், நமக்கு கொடுக்கின்ற அந்த அங்கீகாரம் தேர்தல் மூலமாக நமக்கு கிடைக்கவில்லை. நிச்சயமாக கிடைக்கும், மாற்று கருத்து கிடையாது. அதற்கு ஒரு முக்கிய காரணம் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது மக்கள் விரோத ஆட்சி, திமுக ஆட்சி. இதை அகற்ற வேண்டும் என்று அனைத்து தரப்பு மக்களும் முடிவு செய்திருக்கின்றார்கள். அனைத்து தரப்பு என்றால் ஒரு பக்கம் விவசாயிகள், ஒரு பக்கம் பெண்கள், ஒரு பக்கம் மாணவர்கள், இளைஞர்கள், அரசு ஊழியர்கள், தொழிலாளர்கள், தொழில் அதிபர்கள், அத்துணை பேரும் இந்த ஆட்சி வேண்டாம், இது ஊழல் ஆட்சி, இது நிர்வாகமே கிடையாது, நிர்வாகம் ஸ்தம்பித்திருக்கிறது, எங்கேயுமே நிர்வாகம் கிடையாது, காசு கொடுக்கணும், பணம் கொடுக்கணும், கொள்ள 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 அடிச்சிட்டு இருக்கிறாங்க, சட்டம் ஒழுங்குன்னு எதுவும் கிடையாது. தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு இருக்கிறாங்க, தெரு தெருவா கள்ளச்சாராயம் வித்துட்டு இருக்கிறாங்க, போதைப் பொருட்கள் எல்லாம் வித்துக் கொண்டிருக்கின்ற ஆட்சி வேண்டாம் என்று மக்களுடைய முடிவுக்கு வந்துவிட்டார்கள். மக்கள் முடிவு வந்துட்டாங்க. இது என்னன்னு கொஞ்சம் ஊடகம் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இந்த ஊடகத்துக்கு கூட கொஞ்சம் இன்னும் 2-3 மாதம் தைரியம் வந்துடும். இப்ப வரல, இன்னும் கொஞ்சம் மாதம் 2 மாதம் தைரியம் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பேசுவாங்க, இன்னும் கொஞ்சம் எழுத ஆரம்பிச்சிடுவாங்க, அப்படியே போயிடும். அதான் நம்ம பார்க்க போறோம். அதற்கேற்ப நம்ம என்ன செய்யணும், நம்ம நடவடிக்கை எடுக்கணும். இப்போ முதல் கட்டமாக 120 தொகுதியிலே தேர்வு செய்திருக்கின்றோம்.
முதல் கட்டமாக இந்த 120 தொகுதிகளை தேர்வு செய்து அதில் நம்முடைய நிர்வாகிகள் எந்த அளவுக்கு இருக்கின்றார்கள் எல்லாம் ஒரு குழு அமைத்து கடந்த 3 மாதங்களாக வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது உங்களுக்கும் தெரியும். அது அதன் பிறகு மீதி இருக்கின்ற 114 தொகுதிகள் அடுத்த கட்டமாக அதையும் தேர்வு செய்து வேலைகள் நடக்கும். அது 234 தொகுதிகளிலும் நாம் வேலைகள் தொடங்கி இருக்கின்றோம். அதில் ஒரு சில தொகுதிகள் மையப்படுத்தி அதிக கவனம் செலுத்தி கடந்த காலம் அனுபவத்தை வைத்து, கடந்த காலம் வாக்குகளை வைத்து நாம் செயல்பட இருக்கின்றோம். அதற்கு நீங்கள் தயார் நிலையில் இருக்க வேண்டும். உங்களிடம் கேட்பதெல்லாம் கடுமையாக பணியாற்றுங்கள். யாரு என்ன எப்படி எல்லாமே அதுக்கு பிறகு அது முடிவு பண்ணுவோம். அதனால இந்த ஆண்டு நமக்கு, அதாவது வருகின்ற ஆண்டு நமக்கு, மீண்டும் சொல்கின்றேன், முக்கியமான ஒரு ஆண்டு. களத்திலே முழுமையாக நான் இருப்பேன், உங்களிடம் இருப்பேன். ஊர் ஊராக வந்து திட்டங்கள், வேலை திட்டங்கள், ஏகப்பட்ட வேலை திட்டங்கள் இருக்கிறது. நீங்களும் கடந்த மாதங்களாக நீங்கள் பார்த்திருப்பீர்கள். தமிழ்நாட்டில் நாம் என்ன சொல்கின்றோமோ அது ஒரு பேசும் பொருள் மட்டுமல்ல, கொள்கை முடிவுகளும் மாற்றி அமைக்கின்ற வகையிலே அது இருக்கிறது. ஐயா அவர்கள் நம்முடைய வரலாற்றை சொன்னார். அதில் நம் போராட்டங்கள், வன்னியர் சங்க போராட்டம் எல்லாம் சொல்லியிருந்தார்கள். இதில் கடந்த 3 ஆண்டுகளாக இருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் அவரிடம் பல முறை நேரடியாக சந்தித்தோம். கடிதங்கள் மூலமாக, தொலைபேசி மூலமாக ஐயா அவர்களும் நானும் மேடையில் இருக்கின்றவர்கள் கௌரவ தலைவர் மற்றும் மற்ற பாலு அவர்கள் எல்லாம் உள்ளிட்ட எத்தனையோ பேர் சந்திச்சோம். ஒவ்வொரு முறை சந்திக்கின்ற நேரத்தில் எதுக்குன்னா பத்திர புள்ளி. முதல்ல இந்த பத்திரன்னு அதுவே தப்பானது. இந்த பத்திர பத்திர பத்திரன்னு அதுவே தப்பானது. நம்ம கேட்கறது 20, அதுதான் கேட்டுட்டு இருக்கோம். அதன் பிறகு சரி, தேர்தல் நேரத்தில் வேற வழி இல்லை, அவசரமா முடிவு பண்ணணும்னு சொல்லிட்டு தான் அப்புறம் 18 15 விழுக்காடு எல்லாம் பேசி கீசி அப்புறம் தான் ஐயா முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறம் நாங்கெல்லாம் பேசி முதல்ல பத்திரம் வாங்கிடலாம், அப்புறம் நம்ம அதிகப்படுத்திக்கலாம் தான். அதிகாரப்பூர்வமாக வன்னியருடைய மக்கள் தொகை அதிகாரப்பூர்வமாக 14.2 விழுக்காடு அதிகாரப்பூர்வமாக அப்போ எடுத்தது. இப்போ 18 விழுக்காடு வந்திருக்கும். அதை கேட்டா பத்திர பத்திர பத்திரன்னு சொல்லிட்டு இருக்கு.
இதுக்காக அன்னைக்கு போராட்டத்து நேரத்தில் நான், நீங்க பாத்தீங்களான்னு தெரியல, சில பேர் லைவ் டெலிகாஸ்ட் பார்த்திருப்பீங்க. 37 முறை இந்த 3 ஆண்டுகளில், 5 ஆண்டுகள், இந்த 5 ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆட்சியிலையும் 2 ஆண்டு, இப்போ இங்க 3 ஆண்டு, 5 ஆண்டு காலத்தில் 37 முறை இந்த இடஒதுக்கீட்டிற்காக, வன்னியர் இடஒதுக்கீட்டிற்காக முதலமைச்சர் அவர்களையும் முன்னாள் முதலமைச்சர் அவர்களையும் அதிகாரிகளையும், அது மட்டுமில்ல போராட்டங்கள் நடத்தியது எல்லாமே சேர்ந்தா 37 முறை செஞ்சிருக்கிறோம், வேலை பண்ணியிருக்கோம். ஒரு சில முட்டா பசங்க ஏதோ இது தேர்தலுக்காக பண்றோம்னு சொல்லிட்டு இருக்கான். அவனுக்கு அறிவு இல்லை. அது 45 வருஷமா ஒருத்தர் போராடிட்டு இருக்கிறாரு. 45 வருஷமா போராடியும் இன்னும் நமக்கு நியாயம் கிடைக்கலன்னா இது தேர்தலுக்கு பண்றது? அதெல்லாம் உனக்கு அவ்வளவு அக்கறை தான், நீ கொடுத்துட்டு போ. இவ்வளவு காலமா போராடிட்டு இருக்கிறோம், என்ன எதுக்கு போராடுறோம்? படிப்பு குடியா, வேலை குடியா? இந்த பிள்ளைங்களுக்கு படிப்பு கொடு. கோமணம் கட்டிட்டு இருக்கான் பாரு, அவனுக்கு படிப்பு கொடு. ஏதோ படிச்சு முடிச்சு பிள்ளைங்களுக்கு வேலை கொடு. அதை கொடுக்க துப்பு இல்லை உனக்கு. இது ஏதோ தேர்தலுக்காக, தேர்தலுக்காக 37 முறை. அதுல இந்த 2 ஆண்டு காலத்துல மட்டும் ஐயா 3 முறை, நான் 3 முறை. ஒவ்வொரு முறையும் முதலமைச்சர் என்ன சொன்னாரு? ஐயா நிச்சயமா நான் செஞ்சிடுவேன், தைரியமா போங்க, நிச்சயமா நான் செஞ்சிடுவேன். ஒவ்வொரு முறையும் நான் சந்திச்சப்ப எனக்கும் ஐயா கிட்ட போய் சொல்லுங்க, நான் பண்ணிடுவேன். ஒரு முதலமைச்சர் இதை எத்தனை முறை சொல்லியிருக்கிறார்? நான் முதல் முறையா இப்ப சந்திக்கிறப்போ சொன்னார் முதலமைச்சர், ஏன் ஒரு சிறப்பு சட்டமன்ற கூட்டத்தொடர் வச்சிட்டலாமே, ஸ்பெஷல் அசம்பிளி செஷன் வைக்கலாம், வச்சிட்டு இந்த சட்டத்தை நிறைவேற்றலாம்னு சொன்ன முதலமைச்சர். அதிகாரிகளை பார்த்தோம், அதிகாரிகள் நிச்சயமா செஞ்சிடலாம். பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன் ரீகான்ஸ்டியூட் பண்றதுக்கு அவங்களும் ஏத்துக்கிட்டாங்க. அந்த பேரெல்லாம் கொடுத்தோம். இவ்வளவு நடந்த பிறகு எல்லா அதிகாரிகள், பாலுவுக்கு தெரியும் எத்தனை முறை பாலு கிட்டத்தட்ட 100-200 முறை போய் பார்த்துருக்கு. பார்த்துட்டு கடைசியில என்ன சொல்றாரு? அது பிரச்சனைங்க, அது வேண்டாங்க. அப்ப என்ன நடந்தது 2 வருஷத்துல? அப்போ தனியாக ஒரு கூட்டத்தொடர் நடத்தி இந்த சட்டத்தை நிறைவேற்றுவோம் என்று சொன்ன முதலமைச்சர் இந்த 2 ஆண்டு காலத்துல என்ன நடந்தது? என்ன மனமாற்றம் உங்களுக்கு வந்துடுச்சு?
உச்சநீதிமன்றம் தெளிவா தீர்ப்பு கொடுத்துட்டாங்க. தமிழ்நாட்டுல வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுக்கறதுக்கு தடையே கிடையாது, கொடுத்துட்டு போங்க, தரவுகளை சேகரிச்சு நியாயப்படுத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்புல என்ன இருக்குன்னா, பாப்புலேஷன் மக்கள் தொகை, வன்னியருடைய மக்கள் தொகையை வச்சுதான் தணிக்காச்சலம் குழு பரிந்துரை கொடுத்திருக்குது. நீங்க இன்னும் கூடுதலா வன்னியருடைய சமூக பின்தங்கிய நிலையை மக்கள் தொகையை சேர்த்து நீங்க நியாயப்படுத்துங்கன்னு சொன்னாங்க. அவ்வளவுதான். ஏற்கனவே மக்கள் தொகை இருக்குன்னு உச்ச நீதிமன்றமே சொல்லிடுது. வேண்டியது சமூக பின்தங்கிய நிலை. சமூக பின்தங்கிய நிலைன்னா என்ன? ஒரு உதாரணம், 109 காவல்துறை இருக்கிறாங்க, உயர் காவல்துறை அதிகாரிகள் இருக்காங்க தமிழ்நாட்டில். DGP, ADGP, IG, DIG இந்த லெவல்ல, இது கீழே இருக்கிற எஸ்பி எல்லாம் அதெல்லாம் வேற. 109 பேர்ல ஒரே ஒரு வன்னியர் தான் இருக்கிறாங்க. இதுதான் வன்னியருடைய சமூக பின்தங்கிய நிலை. 22 வைஸ் சான்சலர்ல ஒருத்தர் தான் இருக்கிறாங்க. பேக்வர்ட் கிளாஸ் கமிஷன்ல யாருமே கிடையாது, ஒருத்தர் இருக்கிறாங்க. டிஎன்பிஎஸ்சில ஒருத்தர் இருந்தார், இல்ல இப்போ யாருமே இல்ல. செயலாளர்கள் செக்ரட்டரிஸ்ல 53 செக்ரட்டரிஸ்ல ஒருத்தர் கூட கிடையாது. கல்வியில ஒண்ணும் கிடையாது. இப்படி எல்லாம் இந்த சமூக பின்தங்கிய நிலை எடுத்து ஜஸ்டிஃபை பண்ண முடிஞ்சு போச்சு. யாருமே ஒண்ணுமே பண்ண முடியாது. ஆனா அதெல்லாம் மனசு இல்லை அவருக்கு. அது ஒரு பக்கம் மனசு இல்லை, ஒரு பக்கம் ஐயா யாராவது கேட்டா ஐயாவுக்கு வேலை இல்லை. என்ன ஆணவம் பேச்சு அது? வேலை இல்லாம உட்காந்துட்டு இருக்கோம் நாங்க. வேலை இல்லாம 45 வருஷமா உழைச்சிட்டு இருக்கிறாரு. வேலை இல்லாம எதற்கும் 6 இடஒதுக்கீடு போராட்டம் வாங்கியிருக்கிறாரு. வேலை இல்லாம உங்க அப்பாவை முதலமைச்சர் ஆக்கினாரு. வேலை இல்லாம உங்களை துணை முதலமைச்சர் ஆக்கினாரு. அவருக்கு வேலை இல்லாம உங்க அப்பாவை மறுநாள் கடற்கரையில் அடக்கம் பண்ணாரு. என்ன பேச்சு அதெல்லாம்? ஒரு முதலமைச்சரா இருந்து இப்படி யாராவது பேசுவாங்களா? அதான் அறிக்கை விடுவாரு, இப்படி பண்ணுவாரு, இப்படி பண்ணுவாரு, என்ன பேசுறது? என்ன ஒரு ஆணவ பேச்சு? யாரு ஆணவத்துல இருந்தாலும் அடுத்த நாள் வீட்டுக்கு போவாங்க. அதுதான் நடக்க போகுது, ஒரு வருஷத்துல நடக்க போகுது. தலைக்கு போயிடுச்சு, தலைக்கு யாருக்கு போதும் முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு. கூட அமைச்சர்களை விட்டுக்கிட்டு அசிங்கப்படுத்திக்கிட்டு பேசிக்கிட்டு தினமும் பேசிக்கிட்டு இருக்கிறார். தேர்தலுக்கு பண்றோம், தேர்தலுக்கு பண்றோம், தேர்தலுக்கு பண்றது எங்க அவசியம் இருக்குது? தேர்தல் இன்னும் 1.5 வருஷம் இருக்குது. சரி, அப்படியும் நான் பேசி பார்த்தேன். சரியா, நீ தேர்தல் நீ சொல்றியா, அந்த தேர்தல் நாங்க உங்களுக்கு முழு ஆதரவு கொடுக்குறோம், 15% உடனே கூட நான் முழு எந்த நிபந்தனை வேணாம் கொடுக்குறோம். அதுவும் சொல்லி பார்த்தேன். அதுல முரசொலியில ஒரு கொச்சை, நாங்களா கேட்டோம் அப்படின்னு ஒரு வார்த்தை முரசொலியில எவ்வளோ ஒரு கொச்சப்படுத்தி இருக்கிறானுங்க பாரு. அதாவது ரெண்டு வகை அர்த்தம். அது ஒண்ணு, நாங்க கொடுக்க மாட்டோம். ரெண்டாவது, நாங்களா கேட்டோம். அப்போ இதுல இருந்து என்ன புரியுதுன்னா, இங்க இருக்கின்ற ஒவ்வொருவரும் 3 மடங்கு அதிகமா வேலை செய்யணும், வேகமா வேலை செய்யணும். அந்த வெறி உன் மனசுல இருக்கணும். அந்த கோபம், அந்த வெறி உன் மனசுல இருக்கணும். இதெல்லாம் சொல்லி ஐயாவையும் நம்மையும் கொச்சப்படுத்திருக்கின்ற திமுக வீட்டுக்கு போகணும். காலம் வந்துடுச்சு, நேரம் வந்துடுச்சு. நம்ம குறி வச்சோம்னா அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு அது. அதன் பிறகு மாநாடு நடந்தது, விவசாய மாநாடு, வேளாண் மாநாடு. அதாவது உலகத்துல நம்மளை தவிர 25 நாள்ல யாரும் இது போன்ற ஒரு மாநாடு நடத்த முடியாது. உலகத்துல, இந்தியாவில இல்ல, உலகத்துல சொல்றேன் நான். ஒரு மாதத்துக்கு முன்பு முடிவு பண்ணது 25 நாள் தான் வேலை செய்யறதுக்கு. அங்கங்க போய் திட்டமிட்டு அங்கங்க போய் பார்த்துக்கிட்டு பார்த்தா 25 நாள்ல பார்த்தா அங்க 5 லட்சம் பேர் அங்க திருவண்ணாமலையில இடம் கிடையாது. அளந்து போயிருக்கானுங்க இப்போ எல்லா கட்சியும். நானும் பேசிட்டு இருக்கேன், என்னங்க என்னங்க யாருக்குமே தெரியலைங்க, என்ன திடீர்னு இவ்வளவு கூட்டம் கூட்டிட்டீங்க, திடீர்னு கூட்டம் கூட்டிட்டீங்களா? மற்ற கட்சிகள்லாம் போன் பேசுறாங்க, என்னங்க இது இப்படி ஒரு நிகழ்ச்சி நடக்குதுன்னு எங்களுக்கு யாருக்குமே தெரியல, மீடியா கூட தெரியல. மற்ற கட்சிகள் மாநாடு நடத்தணும்னா 10 மாதமா கூவிட்டு இருப்பாங்க, மாநாடு நடத்துறோம், மாநாடு நடத்துறோம், மாநாடு நடத்துறோம். டிவியில விவாதம் பண்ணுவான், இவங்க வராங்களா, இவங்களை அழைச்சாங்களா, ஏன் இவங்களை அழைக்கல, ஏன் இப்படி வந்தது, இந்த மாநாடுக்கு சாப்பாடு என்ன, இந்த மாநாடுக்கு பந்தல் எப்படி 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 கிளறாங்க, பிரியாணி எப்படி, இதெல்லாம் போய் காமிச்சிட்டு இருப்பாங்க. ஆனா எதுவுமே நடக்கல, எதுவுமே இல்லை. அங்க பார்த்தா 5 லட்சம் பேர் திடீர்னு நிக்கிறாங்க. இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி, இதுதான் பாட்டாளி மக்கள் கட்சி. அமைதியா வந்தாங்க, அமைதியா கலைஞ்சிட்டு போனோம். 10:30 மணிக்கு போன் பண்றான் மேடையில இருந்து. 8 மணிக்கெல்லாம் கூட்டம் முடிஞ்சு போச்சு, மாநாடு முடிஞ்சு போச்சு. 10:30 மணிக்கு போன் பண்ணி, ஐயா இப்பயும் ஆயிரக்கணக்கான பேர் வந்துட்டு இருக்காங்க ராத்திரி 10:30 மணிக்கு. காவல்துறை வேணுமே பண்ணிட்டாங்க. அது காவல்துறை வேணுமே. அங்க 300 பேர் தான் இருந்தான், 100 பேர், இவ்வளோ பேர், லட்சக்கணக்கான மக்கள், 100 பேர் வேணுமே விட்டுட்டான், எதுவும் பண்ணல. என்னன்னா அங்கங்க நிக்கணும், அப்படின்னு உள்ள போகக்கூடாது, மேடைக்கு போகக்கூடாது, ஏதோ திடலுக்கு வரக்கூடாதுன்னு அவங்க எண்ணம். அப்படி இப்படி விட்டுட்டாங்க.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.